Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம டிராக்டர் வாங்க 5 லட்சம் வரைக்கும் விவசாயிகளுக்கு மானியமாக சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் சேர்ந்து சப்சிடியாக கொடுக்குறாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டிராக்டர் வாங்க எந்தெந்த ஹெச்பி, எந்தெந்த டைப்பான டிராக்டருக்கு எவ்வளவு மானியம் கொடுக்குறாங்க, இதில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யார் யாருக்கு எவ்வளோ மானியம் கொடுப்பாங்க, யாருக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம்.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு இந்த வேளாண்மை கருவிகளோட துணை வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஏர் உழவு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் ஆள் பற்றாக்குறை இல்லாமல் இருந்தது. இப்போதைக்கு ஆட்கள் பற்றாக்குறை மற்றும் வேலை நேரம் குறைவு போன்ற காரணங்களால் இந்த வேளாண் இயந்திரங்களோட வருகை ரொம்பவே தேவையானதாக இருக்குது. இதற்காக கவர்மெண்ட்டும் நிறைய சப்சிடியை அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க.
அந்த வகையில் வேளாண் பொறியியல் துறை, அதாவது AED department, agriculture engineering டிபார்ட்மெண்ட்டுங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் வழியாக தான் இந்த சப்சிடி கொடுக்குறாங்க. இதில் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்திங்கன்னா, அதிகபட்சமாக டிராக்டருக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் மானியமாக கொடுக்குறாங்க. எந்தெந்த டிராக்டருக்கு எந்தெந்த அளவு மானியம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். நம்ம இந்த ஸ்கீம் ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை முதல்ல பார்ப்போம். திட்ட விபரம். டிராக்டர் பயிர் நடும் முன்பான நில தயார்படுத்தும் பயனுக்கு பயன்படுகிறது. அதாவது உழுவதற்காக பயன்படுத்திருக்கு. 1 ஏக்கர் நிலத்தினை 50 HP மேலான டிராக்டர் கொண்டு 1 மணி நேரத்திலும், அதற்கு குறைவான HP கொண்டு 1.5 to 2 மணி 2 மணி நேரத்திலும் உழுந்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்தெந்த வகையான டிராக்டருக்கு எவ்வளவு மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Tractor 8 to 15 HP 2 wheel டிரைவாக இருந்ததுன்னா அதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் சிறு குறு விவசாயிகளுக்கு விலையில் 50% அல்லது 2 லட்சம், இதில் எது குறைவோ அதை தர்றாங்க. மற்ற விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா 40% அல்லது 1.6 லேக்ஸ், இதில் எது குறைவோ அதை தராங்க. அடுத்தது tractor power 8 to 20 HP 4 wheel டிரைவாக இருந்ததுன்னா, முதல்ல பார்த்தது 2 வீல் டிரைவுக்கு, இப்போ அதே ஹெச்பியில் 4 வீல் டிரைவாக இருந்ததுன்னா அதில் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி அண்ட் பெண்கள் சிறு குறு விவசாயிகளாக இருந்தால் அவங்களுக்கு விலையில் 50%-உம், அதாவது 2.25 லேக்ஸ் வரைக்கும், மற்ற விவசாயிகளுக்கு 40% 1.5 லேக்ஸ்க்கும் கொடுக்குறாங்க. அடுத்தது டிராக்டர் பார்த்திங்கன்னா 40 to 70 HP 2 wheel டிரைவாக இருந்தால் அதுலேயும் பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகள் பெண்களுக்கு எஸ்சி எஸ்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 50% கொடுக்குறாங்க அல்லது 4.25 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதர விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா 40% அல்லது 3,40,000 ரூபா, இதில் எது குறைவோ அதை மானியமாக கொடுக்குறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 40 to 70 HP 4 wheel டிரைவாக இருந்ததுன்னா அதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி அண்ட் பெண்கள் சிறு குறு விவசாயிகளுக்கு 50%, அதாவது மேக்ஸிமம் 5 லட்சம் ரூபாயும், மற்ற விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா 40%, 40 லட்சம், 4 லட்சம், இதில் எது குறைவோ அதை கொடுக்குறாங்க.
இந்த டிராக்டர் சப்சிடி வாங்குறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ், செகண்டு உங்களோட ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ். நீங்கள் சிறு குறு விவசாயி, அதாவது சிறு குறு விவசாயினா என்ன அப்படின்னா 5 ஏக்கருக்கு கீழே உங்களுக்கு புஞ்சை நிலம் இருக்குது அல்லது 2.5 ஏக்கருக்கு 2 ஏக்கருக்கு கீழே புஞ்சை நிலம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் தாசில்தார்கிட்ட அப்ளை பண்ணி சிறு குறு விவசாயி சான்றிதழ் வாங்கிக்கலாம். அப்படி இருக்கிறவங்க தான் வாங்க முடியும். நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் சிறு குறு விவசாயியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட்டையும் வாங்கி வைங்க. அப்படி வச்சா உங்களுக்கு 10% அதிகமான மானியம் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சாதி சான்றிதழ். சப்போஸ் நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது வைக்கணும். வச்சா உங்களுக்கும் அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அது உங்களோட அடையாளத்துக்காக வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா லேண்ட் டாக்குமெண்ட்ஸ். லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா பட்டா, சிட்டா, அடங்கல் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு விவசாயி, நீங்கள் நிலம் வச்சுருக்கீங்க, அது மூலமாக விவசாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டீட்டெயில் தான். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணி உங்களோட ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இந்த சப்சிடி கிடைக்கும். இதில் டிராக்டருக்கான சப்சிடி பார்த்திங்கன்னா பவர் பேசிஸில், அதாவது டார்க் பேசிஸில் எவ்வளோ எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 8 to 20, 20 to 40, 40 to 70ன்னு பிரிச்சுருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா 2 வீலர், 4 வீலர்னு அதையும் செப்பரேட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 6 கேட்டகரிஸாக பிரிச்சிருக்காங்க. இதில் அது அதுக்கு தகுந்த மாதிரி மானியம் கொடுக்குறாங்க. அதாவது எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு, சிறு குறு விவசாயிகளுக்கு 50%-ம் மற்றவங்களுக்கு 40%-ம் மானியமாக கொடுக்குறாங்க. இதில் அதிகபட்சமாக 5 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு எப்படி நீங்கள் வாங்குறதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக உங்களோட உழவன் ஆப் வழியாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏஇடி டிபார்ட்மெண்ட் வழியாக போய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சீனியாரிட்டி பேசிஸில் கொடுப்பாங்க. சப்போஸ் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வரும்போது உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வரும்போது தேவைப்படுச்சுன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் என்ன, உங்களோட ஊர் பேர் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ரிலேட்டடான டிராக்டர் சம்மந்தமான ஏதாவது நியூஸ் வந்ததுன்னா உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இந்த ஏஇடி டிபார்ட்மெண்ட் வழியாக டிராக்டர் மட்டும் இல்லாமல் பவர் ட்ரில்லர் வாங்குறதுக்கும் பார்த்திங்கன்னா 50% வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அதை பற்றின வீடியோ ஏற்கனவே இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். வேணுன்னா உங்களுக்கு ஐ பட்டனில் தரேன், போய் கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு அப்ளை பண்ணுறது இல்லை வாங்குறதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.